Welcome friends, இன்றைக்கி எறா குழம்பு எப்படி வைக்கிறது பார்க்கலாம். அதுக்கு இந்த சைஸில் எறா ஒரு 35 இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கிடச்சாலும் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 25 பல் எடுத்திருக்கேன். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஒரு சட்டி வச்சு இதில் நல்லெண்ணெய் சேர்க்கணும். இதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வெங்காய வடகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். அது பொரிஞ்சதும் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு பூண்டு போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கணும். அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதை 2 ஸ்பூனு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த அளவு வதங்கின உடனே அரிஞ்சு வச்சுக்கிற தக்காளி இதில் சேர்த்துடணும். சேர்த்து வதக்கணும். இந்த அளவு வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எறாவை இதில் சேர்க்கணும். க்ளீன் பண்ணி வச்ச எறாவை இதில் சேர்க்கணும். சேர்த்து வதக்கணும். இது ரொம்ப பொடி எறா இல்லை, ரொம்ப பெரிய எறாவும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் எறா. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி இன்னும் கூட சேர்த்துக்கலாம் எறா. டேஸ்ட் அதிகமாக இருக்கும் குழம்பு. போட்டு வதக்கணும். நாம் இது மாதிரி வதக்கும் போதே இந்த எறா அப்படியே சுருட்டிக்கும். இதை பாருங்க, சுருட்டிச்சு பாருங்க. இது வதங்கும் போதே புளியை கரைச்சி எடுத்துக்கணும். புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டால் இதில் குழம்புத்தூள், அந்த குழம்புத்தூளில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கரைச்சிக்கணும். உங்கள்கிட்ட புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்து காரம் சேர்த்துக்கலாம்.
இந்த இறா கூட உங்களுக்கு வெறும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இது மாதிரி சேர்த்து போட்டு அந்த காயெல்லாம் சேர்த்துக்க பிரியம் இருக்கிறவங்க இது மாதிரி இது கூடவே போட்டு வதக்கிக்கலாம். அதுவும் கட் பண்ணி போட்டு இந்த அளவு வதங்கின உடனே கரைச்சி வச்சுருக்கோங்க. அது இப்போ கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றணும். காய்கறிலாம் வதக்கும் போதும் போடலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு இது மாதிரி ஒரு கொதி வந்த பிறகும் போடலாம். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, வாழைக்காய் இதில் எந்த காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். காய் போடாமல் இப்படியே வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் இது மாதிரி கொதிக்கும்போது இதில் வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு கொதிக்கணும். மீடியம் தீ வச்சிடணும். இது வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். முன்னாடி மீடியம் தீயில் வச்சு கொதிக்க வைக்கணும். குழம்பு இந்த அளவு கெட்டியானதும் அடுப்பு நிறுத்திடலாம். உங்களுக்கு இந்த குழம்பு பொடி அளவு வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். குழம்பு பொடி செய்வது எப்படின்னு போட்டிருக்கேன், அதை பார்த்து செய்துக்குங்க. நீங்களும் இது மாதிரி இறா குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.